கடகராசி ஜூலை மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கடகராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் எப்படி தேய்ந்து வளர்வது போல இருப்பாரோ அதுபோல இவர்களது வாழ்க்கையும் உயர்வும் தாழ்வும் மாறி மாறி வரும். அடிக்கடி கோபப்படுவது இவர்களின் இயல்பு. பெரும்பாலான கடகராசிக்காரர்களுக்கு முன்னோர்களின் சொத்து கிடைக்கும். பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களிடமிருந்து அவர்களுடைய வாயிலிருந்து நல்ல சொற்கள் மட்டுமே வரும். மனைவியை நன்றாக கவனித்து கொள்ளும் குணம் இயல்பு இவர்களுக்கு உண்டு. இந்த ராசிக்காரர்களுக்கு நாணம், வெட்கம் என்பதெல்லாம் அதிகமாகவே இருக்கும். இப்படிப்பட்ட குணங்களை உடைய கடகராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் இருபத்தி நாலு வருடம் நவ கிரகங்கள் தரும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல ஜூலை மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். ராசிக்கு மூணாம் வீடான கன்னியில் கேது இருக்கிறார். ராசிக்கு எட்டாம் வீடான கும்பத்தில் சனியும், ராசிக்கு ஒன்பதாம் வீடான மீனத்தில் ராகுவும், பதினோராம் வீடான ரிஷபத்தில் குருவும் ஆக வருட கிரகங்கள் சென்ற மாதத்தில் இருந்ததைப் போலவே இந்த மாதத்திலும் அதே வீட்டில்தான் இருக்கிறார்கள். ராசிக்கு பத்தாம் வீட்டில் செவ்வாய் ஜூலை பத்தாம் தேதி வரை இருப்பார். பிறகு ராசிக்கு பதினோராம் வீட்டுக்கு சென்று விடுகிறார். சூரியன் மாத முற்பகுதியில் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலும் பிற்பகுதியில் ஜென்ம ராசிக்கும் செல்கிறார். ஜூலை முதல் வாரத்தில் சுக்கிரன் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலும் பிறகு ராசிக்கும் வருகிறார். புதன் மட்டும் மாதம் முழுவதும் ஜென்ம ராசியிலேயே கடகத்திலேயே இருப்பார். சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் கூட்டணி அமைத்து மாதத்தின் பிற்பகுதியில் கடகத்தில் இருக்கிறார்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு பயணங்கள் அடிக்கடி செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தவிர்க்க முடியாததாக இருக்கும். எந்நேரமும் நீங்கள் பயணம் செய்து கொண்டே இருப்பீர்கள். காய்ச்சல் போன்ற நோய்களால் நீங்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நெருப்புக்கு மிக அருகில் இருப்பது போன்ற உணர்வு உங்களிடம் இருக்கும். உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். ஏன் ஒரு சிலர் சொத்துக்களை கூட இழக்க வேண்டிய நிலை கூட ஏற்படலாம். உங்களுடைய நண்பர்களுடன் வீண் வாக்குவாதங்களில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். அதனால் நட்பு கெடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இந்த மாதத்தில் நீங்கள் வீண் அவமானங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய மன அழுத்தமும் அதிகரித்து காணப்படும். நோய்களின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆனால் சுக்கிரனும் உங்கள் ராசியிலேயே இருப்பதால் ஒரு பக்கம் சூரியன் மற்றும் புதனால் பாதகங்கள் ஏற்பட்டாலும் மறுபக்கம் உங்களுடைய சொத்துக்களின் அளவு இந்த மாதத்தில் கூடுதலாவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த மாதத்தில் வாழ்க்கையின் அனைத்து விதமான சந்தோஷங்களையும் உங்களை உங்களாய் உங்களை அனுபவிக்க இந்த சுக்கிரன் உதவுவார். ராசிக்கு மூன்றாம் வீட்டில் கேது இருப்பது உங்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மை தரக்கூடிய அமைப்பு. இந்த மாதத்தில் நீங்கள் அளவு நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு கேது உங்களுக்கு நன்மைகளை தருவார். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில்தான் முடியும். இருந்தாலும் இளைய சகோதரம் உங்களுடைய உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்க மாட்டார். அவரால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். தங்க ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளை இந்த மூன்றாம் வீட்டில் உள்ள கேது உங்களுக்கு தரப்போகிறார். தங்கம் உங்களை தேடி வரும். அதன் காரணமாக இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கப் போகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில், அதாவது பிறந்த ஜாதகத்தில் கன்னி ராசியில் சனி பகவான் அமையப்பெற்று இருந்தால் தற்போது அதே கன்னி ராசியில் கேதுவும் இருப்பதால் அவருக்கு தொழிலில் தடை தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஒருவேளை அவர் வேலையில் இருப்பவராக இருந்தால் அவருக்கு வேலை இழப்பதற்கான அபாயம் உண்டு. ராசிக்கு எட்டாம் வீட்டில் சனி இருப்பதை அஷ்டம சனி என்று அழைக்கிறார்கள். உங்கள் ஜென்ம ராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் வீடுகளுக்கு உரியவர் சனி. உங்களுக்கு பணம் வருவதில் இழுபறி இருக்கும். நோய்களால் தொல்லை, அதிக செலவுகள், நண்பர்களை பிரிதல், பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிதல் என பொதுவான தீய பலன்கள் நடப்பதாக நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. உங்கள் பிள்ளைகள் புதிதாக வீடு கட்டிக்கொண்டு சென்று விடுவது ஒரு விதத்தில் நல்லதுதானே. நீங்கள் வேலை விஷயமாக வெகு தூரத்தில் உள்ள ஊர்களுக்கு மாற்றமாகும்போது சொந்தம் மற்றும் நண்பர்களை விட்டு பிரிவதால் அதுவும் ஒரு வகையில் நன்மைதானே. அஷ்டமசனி உங்களை உயர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு தருவார். அதை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுங்கள். கர்மகாரகன் சனி எட்டில் இருப்பதால் எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு தொழில் அமையலாம். அல்லது நீங்கள் செய்யும் தொழிலில் பல சிரமங்களுக்கிடையே எதிர்பாராத வகையில் நீங்கள் வெற்றிகளையும் பெறலாம். ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் ராகு இருப்பது உங்கள் தந்தைக்கு நல்லதல்ல. உங்கள் தந்தையாரின் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படலாம். அல்லது உங்களுக்கும் உங்கள் தந்தைக்குமான உறவு பாதிக்கப்படலாம். மாற்று மதத்தைச் சேர்ந்தவர்களால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். மாத துவக்கத்தில் செவ்வாய் பத்தாம் வீடான மேஷத்தில் இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகளில் தடங்களை கொடுப்பார். ஜூலை ரெண்டாம் வாரத்தில் செவ்வாய் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் குருவுடன் சேர்ந்து இருப்பதால் நீங்கள் விரும்பியபடி செல்வம் சேர்க்க முடியும். புதிதாக அசையா சொத்துக்கள் அல்லது மனைகள் வாங்குவீர்கள். உங்களது ஆரோக்கியம் இந்த காலத்தில் அதிகரிக்கப் போகிறது. உடலை வாட்டி வதக்கிய நோய்களை நோய்களிலிருந்து நீங்கள் விடுதலை பெறப்போகிறீர்கள். உங்களுடைய லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். உங்களது மதிப்பும் மரியாதையும் சமூகத்தில் உயரப்போகிறது. உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் வீடுகளுக்கு உரியவர் குரு. அவர் லாபஸ்தானத்தில் இருப்பதால் எதிரிகளே இல்லாத நிலை உங்களுக்கு ஏற்பட போகிறது. உங்களுடைய கடன்கள் முற்றிலும் தீர்ந்துவிடும். உங்களுக்கு இருக்கும் அனைத்து விதமான நோய்களும் உங்களை விட்டு விலகிவிடும். குருவின் பார்வை ராசிக்கு மூன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு மற்றும் ஏழாம் வீடு ஆகிய வீடுகள் மீது விழுகிறது. குறுகிய தூர பயணங்கள் அதிக நன்மையை தரும். காதல் விவகாரங்களில் ஈடுபடும் கடகராசிக்காரர்களுக்கு அது வெற்றியை தரும். பிள்ளைகளின் கல்வி, திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்கள் இல்லத்தில் நடைபெறும். திருமணம் ஆகாத கடகராசிக்காரர்களுக்கு திருமண ஏற்பாடுகள் இனிய முறையில் அமையும். மூத்த சகோதரம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார். தொட்டது அனைத்தும் துலங்கும் காலமாக இந்த மாதம் உள்ளது. சனி, சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் உங்களுக்கு இந்த மாதத்தில் சாதகமாக இல்லை. ஆனால் செவ்வாயும் கேதுவும் குருவும் போட்டி போட்டுக்கொண்டு உங்களை உயர்ந்த நிலைக்கு இந்த மாதத்தில் கொண்டு செல்லப் போகிறார்கள். நன்றி, வணக்கம்.